அடியார் பெருமக்களுக்கு பணிவான வணக்கம். திருவண்ணாமலையார் கோவிலில் கம்பத்து இளையானார் சந்நிதியிலிருந்து முத்தை தருபத்தி திருநகை பாடல் எங்கு உருவானதோ அதே இடத்திலிருந்து அடியேனுக்கு இந்த திருப்புகழை பாடும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைத்துள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடி பேண பத்து தடைதத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர்க்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மற்ற தகுபொருள் பற்று தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பயிர விதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்க திரிகடக என ஓதம் கொத்து பறை கொட்ட கழமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை கொற்புற்றில நற்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குழகிரி கொத்துப்பட ஒத்த பொறவிட பெருமாளே பெருமாளே. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அருணகிரிநாதருக்கு அரோகரா. திருப்புகழ் தந்த தெய்வத்துக்கு அரோகரா.